ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், பென்ஷனர், டீச்சர்ஸ்க்கான ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பள்ளி கல்வித்துறையிலிருந்தும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தும் தமிழ்நாடு அரசுலேருந்து வெளியே வந்திருக்கு. அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த gpf, அதாவது ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க, பொது வருங்கால வைப்பு நிதி. இது விஷயமா ஒரு முக்கியமான தகவல் வெளியே வந்திருக்கு. gpfனா ஒன்றும் இல்லை, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு பாதுகாப்பான ஒரு சேவிங்ஸ் ஸ்கீம். 2024-25 ஆண்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்பவுமே இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நிதியான முடிஞ்ச அப்புறம் தான் வெளியிடுவாங்க. இப்போ இதுக்கான வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா 8.25 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மற்ற சேவிங்ஸ் ஸ்கீமை கம்பேர் பண்ணுறப்போ இந்த சேவிங்ஸ் ஸ்கீமில் வட்டி விகிதம் ரொம்பவே அதிகம். இது விஷயமான அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். cag.gov.in. Education, marriage, அப்புறம் மெடிக்கல் பர்பஸ்க்காக நீங்கள் அவசரமாக பணம் தேவைன்னா ஸோ இந்த திட்டத்துலேருந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக மெடிக்கல் பர்பஸ்க்கு பணம் தேவைன்னா 90% வரைக்கும் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வீடு வாங்க, கட்ட, ரெனோவேஷன், நிலம் வாங்க, வீட்டு கடனை வந்து அடைக்க, இதுக்கெல்லாம் வந்து 90% வரைக்கும் பணம் எடுக்கலாம். அதுக்கப்புறம் கார், இருசக்கர வாகனம் வாங்க, வாஷிங் மிஷின், ஏர் கண்டிஷ்னர், அப்புறம் நுகர்வோர் பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா 75% வரைக்கும் பணம் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் ஓய்வுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி எந்தவித காரணமும் மென்ஷன் பண்ணாமல் 90% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் எடுக்க முடியும். யார் யாரெல்லாம் இந்த gpfல வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்களோ உங்களுக்கான ரிப்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை செக் பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் வந்து நான் பள்ளி கல்வித்துறை டீச்சர் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க் பண்ணுற டைமில் வந்து யாராச்சும் டீச்சர்ஸ் இறந்துருந்தாங்கன்னா அது விஷயமான முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. பணிக்காலத்தில் உயிரிழந்த ஆசிரியரின் குடும்பத்திற்கு கருணை அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா 2024 செப்டம்பர் 1 முதல் 2025 ஜனவரி 31 வரையிலான காலத்தில் பார்த்தீங்கன்னா யார் உயிரிழந்திருக்காங்களோ அல்லது மருத்துவ காரணங்களால் யார் ஓய்வு பெற்றிருக்காங்களோ அந்த டீச்சர்ஸ் பணியாளருடைய முழு விபரத்தையும் சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவு பார்த்தீங்கன்னா தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் உட்பட எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பொருந்தும். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விபரத்தை தொகுத்து பள்ளி கல்வித்துறை இயக்குநரகத்துக்கு அனுப்ப வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் கையெழுத்துடன் சரியாக எந்த பெயரும் விடுபடாமல் முழுமையாக சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதிக்குள்ளே முந்தைய மாதத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு அல்லது மருத்துவ ஓய்வு விவரங்கள் மின்னஞ்சல் மூலமாக ப்ராப்பராக அனுப்ப சொல்லியிருக்காங்க. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் துறை சார்ந்த வழிகாட்டு நெறிமுறைகளை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியாகணும்னு போட்டிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கிளாரிஃபை பண்ணலாம். Thank you நண்பா நண்பீஸ்.